பிள்ளைகளை நீங்க அந்த குதிரை மேல நீங்க ஏற்றி விட்டீங்கன்னா உண்மையான குதிரையை போல இருக்கும். அதுக்கு கயிற்றை பிடிக்க அந்த குதிரையை வேகமா ஓட்டுவது போல அவங்க ஓட்டிக்கொண்டே இருப்பாங்க. ஆனா குதிரை ஓடாது, ஏனென்றால் அது மண் குதிரை. அதே மாதிரி தான் இன்றைக்கு சபையில ஏறி இருந்து கொண்டு மண் குதிரையில இருந்து கொண்டு ஊழியக்காரங்கள் குதிரைகளை வேகமாய் செலுத்துகிறார். வல பக்கம் திரும்ப, இட பக்கம் திரும்ப, எலும்பு இது நட ஓடு ஓடு ஓடண்டு அந்த குதிரையை போட்டு வாட்டி வதைக்கிறார்கள். குதிரை ஓடுதே இல்லை, அந்த இடத்திலேயே அது நிற்கிது. இப்படியாய் சபை நடத்துகிற ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, விசுவாசியே, மண் குதிரை மேலே இருந்து கொண்டு எப்படி சபை கட்டுவாய்? மண் குதிரை மேல் சவாரி செய்வதாகும். மண் குதிரை என்றால் உங்களுக்கு தெரியும், சீமெந்தினால கட்டி சில குதிரைகளை சில இடங்கள்ல வைத்திருப்பார்கள். அந்த விளையாட்டு மைதானங்கள்ல வைத்திருப்பார்கள், அல்லது வேற வேற இடங்களோ. அப்பொழுது அந்த அவர் வைத்த ஸ்தானத்திலிருந்து தான் முளைத்தெழும்பி கட்ட வேண்டும். அவர் தேவன் வைத்த ஸ்தானத்தை விட்டு வேற வேற மண் குதிரைகள் என்ற ஸ்தானங்களை ஏற்படுத்தி கொண்டு அவைகள் மேலே இருந்து கொண்டு சபைகளை கட்டுகிற மனுஷனே, உன்னுடைய அறிவு என்ன ஆயிற்று? உன்னுடைய ஞானம் என்ன ஆயிற்று? தேவன் உன் மேல வைத்த அபிஷேகம் என்ன ஆயிற்று? நீ என்ன செய்கிறாய் என்பதை புரிந்து கொள்ள முடியாதவனாய் இருக்கிறாயே. சபை மண் குதிரை மேல பிரயாணம் செய்வதன் அடையாளம். போன வருஷம் 5 ஆத்துமா இருந்துச்சு சபையில. 5 ஆத்துமாவுக்கு ஒரு பாஸ்டரும் 2 மூப்பரும். இப்ப அடுத்த வருஷம் 5ல 1 போயிட்டுது. 4 பேருக்கு ஒரு பாஸ்டரும் 2 மூப்பரும் இருக்கிறாங்க. இதுதான் மண் குதிரை சபைகள். என்ன சபை? மண் குதிரை சபை. மண் குதிரைகள் மேல பிரயாணம் செய்கிற சபைகள். இந்த சபைகளுக்குள்ளே ஜனங்கள் போய் இருந்து பார்ப்பார்கள், இது மண் குதிரை, வெளியேறி விடுவார்கள்.